வணக்கம் நண்பர்களே. காகிதத்தில் ஒரு அச்சிடுவது மட்டும்தான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையா? அது மட்டும்தான் பணமாகுமா? உண்மையிலேயே அந்த காகித அச்சிடப்பட்ட காகிதத்தின் உண்மையான மதிப்பு என்ன? அதன் பின்னால் ஏதேனும் Human Values இருக்கா? மனித மதி ம- மதிப்புகள் இருக்கிறதா? சுத்தமாக மனித மதிப்புகளே இல்லாத வெறும் காகிதங்களை மட்டுமே கொண்டு ஒரு மனிதனையே ஆட்படுத்த முடியும் முடியும் என்பது அஹ், இந்த உலகினுடைய என்ன ஒழுங்கு ஒழுக்கமான போக்கு எனக்கு புரியவில்லை. காரணம், பணத்தை குறித்த மதிப்பீடு இந்த மணி இந்த அடுத்த தலைமுறை அஹ், தலைமுறையினர் மட்டுமல்ல, எனக்கு நான் ஐம்பது வயது, என்னை என் வயது மூத்தவர்களுக்கும் இந்த உண்மையான பணத்தினுடைய மதிப்பு என்பது யாரும் அறிய முடியவில்லை. இந்த இந்த காகிதத்தை எதை கொண்டு மதிக்கிறார்கள்? இந்த காகிதம் எங்கு மரியாதை பெறுகிறது? ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்திற்கு செல்லும் பொழுது கூட இதற்கு இதற்கு இந்த உருவத்திற்கு ஒரு மரியாதை இல்லை, இந்த உருவத்திற்கு ஒரு மதிப்பு இல்லை எனும் பொழுது இதை எப்படி நாம் அஹ், புரிந்து கொள்வது? தொடர்ந்து சேனல்.